உன் கண்களிலிருந்து கசியும் இரண்டு சொட்டு கண்ணீரே எனக்கு போதும் என்ற பகவான் ஸ்ரீ குருவாயூரப்பன் விளக்கும் எளிய கதை. ஒரு முறை தன் பக்தன் நாராயண பட்டதிரியுடன் குழந்தை ஸ்ரீ குருவாயூரப்பன் நிகழ்த்திய உரையாடல் மிகவும் சுவையானது. ஒரு நாள் தம் முன் தோன்றிய ஸ்ரீ குருவாயூரப்பனிடம், பகவானே, நீங்கள் மிகவும் விரும்பும் நிவேதனம் என்ன என்று பட்டதிரி கேட்கிறார். எனக்கு பிடித்தது நெய் பாயசம் தானே என்றார் குழந்தை ஸ்ரீ குருவாயூரப்பன். ஒருவேளை நெய் பாயசம் செய்ய எனக்கு வசதி இல்லை என்றால் நான் என்ன செய்வது என்று கேட்டார் பட்டதரி. எனக்கு நீ தரும் அவலும் வெல்லமும் போதுமே என்றார். சரி பகவானே, அவலும் வெல்லமும் நைவேத்தியம் செய்து வைக்க எனக்கு வசதி இல்லை என்றால் என்ன செய்வது என்று கேட்டார். அதற்கு வெண்ணெய், வாழைப்பழம், பால், தயிர் இவற்றில் ஏதாவது ஒன்று வைத்து வழிபடு, ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். மன்னிக்க வேண்டும் பகவானே, தற்போது தாங்கள் சொன்ன நான்கும் என்னிடம் இல்லை என்றால் துளசி இலைகள் அல்லது ஒரு உத்தரணி தீர்த்தமே எமக்கு திருப்தி தருமே என்றார். அதுவும் என்னிடம் இல்லை என்றால்? பட்டதிரியின் குரல் தழைந்து போகிறது. எனக்கு நைவேத்தியம் செய்து வைக்க ஒன்றுமில்லையே என்று வருத்தப்பட்டு கவலையுடன் நீ அழுவாய் அல்லவா? அப்போது உன் கண்களில் இருந்து கசியும் இரண்டு சொட்டு கண்ணீரே எனக்கு போதும் என்று பகவான் சொன்னதும் ஓவென்று கதறி அழுதே விட்டார் பட்டதிரி. பரந்தாமன் தன் பக்தர்களிடம் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. எதிர்பார்ப்பது எல்லாம் உண்மையான பக்தி ஒன்றைத்தான். சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.